Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி கல்யாண வீட்டு கிச்சடி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நான் இரநூறு கிராம் அளவு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இரநூறு கிராம் அளவு சேமியா எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வாணலை வச்சு நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இல்லை பொன்னிறமாக வறுக்கணும். ஒரு பத்து முந்திரி, முந்திரி தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா பத்து முந்திரி போட்டு, ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய், ஒரு கால் இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி, நாலு பீன்ஸு, ஒரு கேரட்டு, கருவேப்பிலை, அஞ்சு பச்சை மிளகாய், சின்ன மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று, எல்லாம் பொடுசாக கட் பண்ணணும். பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி இருக்கிற இருந்தால் போடலாம் அளவு. காய்கறி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவைன்னா கூட கொஞ்சம் விட்டுக்கணும். இரநூறு கிராம் ரவை எடுத்து அந்த ரவை காய்கறியோடு போட்டு ரவையும் லைட்டாக வறுக்கணும். இரநூறு கிராம் ரவை, சேமியா பாக்கெட், சேமியா பாக்கெட் நான் நர்சஸ் சேமியா யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன சேமியா தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ரவையும் சேமியாவும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு வெந்நி நல்லா சூடாக எண்ணூறு எம்எல் வெந்நி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, சேமியாவுக்கு தண்ணி தண்ணி முக்கால் லிட்டர் அளவு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். சூடான வெந்நி சூடான ஒரு வெந்நியை விட்டு நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். நல்லா சூப்பராக வந்துடுச்சு. அஞ்சு நிமிஷம் வேக வச்சாச்சு. லாஸ்ட்டாக இறக்கும் போது நெய் நெய்யை ஊற்றி ஒரு கிளறு கிளறலாம். சூப்பரான கல்யாண வீட்டு சேமியா ரவா கிச்சடி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். காரமே இல்லாமல் தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.